ஹாய், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி 2 பேக்கெட் மண் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதில் என்ன வைக்க போகிறோன்னா தக்காளி செடி. இது ரொம்ப பெருசாக இருந்துச்சு. பின்பக்கமாக அந்த குருவித்தலை பார்க்க விதை கிடச்சிச்சின்னு சொன்னேன்ல, வீட்டுக்கு பின்னாடி புதர் மாதிரி இருந்துச்சு. அதை வெட்டி போடுறப்ப இதெல்லாம் பறித்து போட்டாங்க. 3 செடி. இதை இந்த 2 பேக்கெட்டில் ஊண்டி வைப்போம். இதில் பூவே எடுத்துருச்சு. நல்ல பெரிய செடி தான் இது. பாவம் பிச்சு போட்டாங்க, என்ன பண்ணுறது, வீணாயிராமல் ஊண்டி வச்சுருவோம். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஏதோ இந்த மண்ணுக்குள்ளே நான் நட்டு வச்சுட்டேன். வாடலும் நல்லா தான் இருக்குது. இனிமேல் இது வேர் ஊண்டி வளரணும். அதுக்குள்ளே வாடிருமா என்னன்னு தெரில. ஏன்னா இவ்வளோ பெரிய செடியை நம்ம மொதல் பறிக்க மாட்டோம், சின்ன கல்லில் தான் மறுநடவு பண்ணுவோம். இது கொஞ்சம் இப்போ இது கூட ஓகே தான், கொஞ்சம் தளர்ந்துக்கும். இது பூவும் காயுமா இருக்குது. பாவம் இது என்ன செய்யுமோ தெரில, தளைஞ்சா சந்தோஷம். தண்ணி ஊற்ற ஆரம்பிப்போம், நிழல் தட்டை வச்சுருவோம். தண்ணி ஊற்ற ஆரம்பிப்போம், அடுத்து அடுத்த வேலையை பார்ப்போம். ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன். மஞ்சள் கிழங்கு நட்டு வச்சு ரொம்ப நாள் ஆச்சே, வளரவே இல்லையேன்னு ஆர்வத்தில் கொஞ்சம் பிச்சு பார்த்துட்டேன். ஆனால் இப்போ தான் என்ன செஞ்சுருக்கேன்னா, இந்த வெள்ளை கலரில் நான் இந்த பக்கம் விரல் வச்சு காட்டுறேன், வர ஆரம்பிக்குது. இந்த இதில் நம்ம வச்சுருந்தோம் சக்கரவள்ளி கிழங்கு, அது இதில் வச்சுருந்தோம், அப்படியே கிடக்காது, இன்னும் வரல, அது நாளாகும் போல். ஆனால் மஞ்சள் கிழங்கு நான் வரேன்னு சொல்லிடுச்சு. இந்தா எல்லா இடத்துலையுமே இந்த வெள்ளை வெள்ளையாக தெரியுது இல்லையா, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இந்த முனையில் ஒன்று வரப்போகுது. வரட்டும், மஞ்சள் கிழங்கோட அழகான இலைகளை நம்ம பார்க்கலாம். திரும்பவும் நான் இதை உள்ளே வச்சிடுறேன். இப்போ தான் லேசாக வர ஆரம்பிச்சிருக்கு, அதுக்குள்ளே எனக்கு அவசரம். கொஞ்சம் மண்ணை போட்டு நம்ம நல்லா உள்ளே அமுக்கிடலாம். நல்ல வெயில், செடி கொடியெல்லாம் நல்லா தான் இருக்காங்க. புளிச்சக்கீரை பூ மஞ்சள் கலரில் இருக்குது. உங்கள்கிட்ட நான் காட்டிடலான்னு பார்க்குறேன், ஆனால் ஒரு நாளும் காட்ட முடியல. இந்த இது மொட்டு வச்சுருக்கு, இந்த சிகப்பு கலரில் இருக்கிறது மொட்டு. அது பூத்துச்சுன்னா ரொம்ப அழகாக எல்லோ கலரில் இருக்குது. இதில் என்ன காய் வரப்போகுதுங்கிறத நம்ம பார்ப்போம். ஆர்வமாக இருக்கேன், பார்ப்போம். யூடியூப்பில் தான் பார்த்தேன். இந்த காஞ்ச போன பகுதியை வெட்டிட்டு கத்தாழை செடியில் அப்படியே ஜெல்லில் நல்லா லைட்டாக தடவி விட்டிங்கன்னா வளர்ந்துருன்னு போட்டிருந்தாங்க. நம்ம கத்தாழை செடி கிராமத்தில் தான் இருக்கும், கிடைக்க மாட்டேங்குது. யார்கிட்ட கேட்டு வாங்கி அதை ட்ரை பண்ணுவோம். வீட்டு சமையல் திண்டுகல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.